காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு உங்களுக்கு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் கட்லட் தான். அதாவது மீன் டின் மீனில் தான் உங்களுக்கு அதை செய்து காட்ட போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கோ, டின் மீன் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு டின் மீன் பெருசு எடுத்திருக்கிறேன். அதை வந்து நான் வடிவாக க்ளீன் பண்ணி சின்ன சின்னனா உருத்தி வச்சிருக்கிறேன். அதோட வந்து 3 உருளைக்கிழங்கு எல்லாம் அவிச்சு வச்சிருக்கிறேன். இதை வந்து நாங்கள் இனிமேல் மசிக்க வேணும். மற்றது வந்து பெரிய ஒரு பம்பா வெங்காயம் எடுத்துருக்கிறேன், நல்ல பெருசாக. அதோட வந்து கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்கோ. மற்ற பெருஞ்சீரகம் கொஞ்சம், மற்றது மிளகாய் வந்து நான் கிணக்க போடல, ஒன்று பெருசாக எடுத்துருக்கிறேன். மற்ற தனி மிளகாய் தூள் போட போகிறேன். அடுத்தது கடுகு தேவையான அளவு உப்பு எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து மஞ்சள் தூளும் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து மஞ்சள் தூளும் இருக்கட்டும். இப்போ வந்து நாங்கள் முதல்ல இதை மசிக்கணும். இதை வந்து நாங்கள் மசிப்போம். அடுத்தது வந்து மசிச்சு போட்டு வெங்காயத்தை தாளிச்செடுப்போம். பாருங்கோ, இந்த மாதிரிக்கு மசிச்சா சரி. இப்போ வாங்க நாங்கள் முதல்ல வெங்காயத்தை தாளிப்போம். முதல்ல நான் இப்படி ஒரு இது வச்சிருக்கேன் சட்டி மாதிரி உண்டு. அதில் வந்து இப்போ எண்ணெயை ஊற்றி கொள்கிறேன். வந்து அளவாக எண்ணெயை விட்டுக்கொள்ளுங்கோ. பாருங்க, எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ வந்து இதில் கடுகு போட்டுக்கொள்கிறேன். கடுகு வந்து நல்ல வடிவாக வெடிக்க வேணும். அதோட வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன். அளவாக போட்டுக்கொண்டா சரி. பாருங்க, கடுகு வெடிக்குது. அதுக்கு பிறகு வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். நல்லா சின்னனா கட் பண்ணி வெங்காயம்னு சொன்னால் நல்லா இருக்கும். இதை வந்து வடிவாக இப்படி தாளித்து விடுவோம். இது வந்து பொன்னிறத்துக்கு விரட்டுக்கும். இந்த பருவத்தில் வச்சு பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்கோ, இந்த வெங்காயம் இப்படி வதங்கினதுக்கு பிறகு இதுக்குள்ள வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கருவேப்பிலையை எவ்வளவு கொண்டாலும் போட்டுக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் கொத்தமல்லியிலையும் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து போட இல்லை, கருவேப்பிலை தான் போட்டுக்கொள்கிறேன். வந்து வடிவாக வதக்கி விடுவோம். ஓகே, எங்களுக்கு இந்த வெங்காயம் வதங்கினது காணும். இப்போ வந்து இதுக்குள்ள டின் மீனை போட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்களா? பாருங்க, வதங்க வேணும்.
இதுவும் நல்லா வதங்க வேணும். இதுவும் அந்த கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினா தான் இது கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுக்குள்ளே வந்து இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட போகிறேன். மஞ்சள் தூள் அளவாக போட்டுக்கொள்ளுவோம். மற்ற தனி மிளகாய் தூளும் நான் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். இங்கே பச்சை மிளகாயை மட்டும் போடுறேன்னாலும் போட்டுக்கொள்ளலாம். நான் தனி மிளகாய் கொஞ்சமாக போட்டேன் நான். மற்றது வந்து உப்பையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். அளவாக போட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு உருளைக்கிழங்குக்கும் தேவை. அதுக்கு பிறகு நாங்கள் மேலால உப்பை போட்டுக்கொள்வோம். இது கொஞ்சம் பதம் கட்டுக்கும். இதை வந்து நீங்கள் மூடியும் விடலாம். ஏன்னா நான் வந்து இதை கைவிடாமல் இப்படி வறுத்தபடியாக எனக்கு இது வேகிட்டது. இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் அவியணும் வேண்டாம், நீங்கள் இதை மூடி விடலாம். டின் மீன் இருக்கா எனக்கு இதுவும் ஓகே ஆகிட்டு. இதுக்குள்ளே வந்து இப்போ உருளைக்கிழங்க போட்டுக்கொள்ள போகிறேன். பாருங்க, நான் மசிச்ச உருளைக்கிழங்கையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இந்த அடுப்பை வந்து நீங்கள் மெல்லிய சூட்டில் வச்சு கொள்ளுங்கோ. இது வந்து அடி பிடிக்கக்கூடாது. இது வந்து வட்டிவாக நாங்கள் இந்த டின் மீனோட சேர வேணும். என்ன சொன்னால் அப்போ தான் எங்களுக்கு அந்த உருண்டை பிடிக்க நல்ல இதமாக வரும். இந்த உருளைக்கிழங்குக்காக மேலால் கொஞ்சமாக தனித்தூள் போட்டுக்கொள்கிறேன், உரைப்பு காணாதுன்றதுக்காக. அடுத்தது அதுக்கேற்ற உப்பை போட்டுக்கொள்வோம். நீங்கள் ஒரே சாவும் போட்டுக்கொள்ளலாம். நான் அந்த அப்படி அந்த ரெண்டுக்குமா பிரித்து பிரித்து போடுறதால போட்டேன் நான். இதை வந்து வட்டிவா நாங்கள் மசிச்சு இப்படி கலக்கணும். ஓகே, எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டுது. இன்னும் வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டுவோம். நிப்பாட்டி போட்டு இதை ரக்கி எடுத்து போட்டு போய் உருண்டை ஆக்கினோம்னு சொன்னால் சரி, நாங்கள் இதை உருண்டை ஆக்கி கொள்ளுவோம். உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருண்டை ஆக்கி கொள்ளுங்கோ. பார்த்தீங்களோ, கண்டிப்பாக உருளைக்கிழங்கு போடணும். உருளைக்கிழங்கு போட்டால் தான் இப்படி உருண்டையாக எங்களுக்கு நல்ல நீட்டாக வரும். பாருங்கோ, இந்த மாதிரிக்கு எல்லாத்தையும் உருண்டையாக்கி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, எல்லா உருண்டையும் நான் எடுத்து முடிச்சுட்டேன். இனிமேல் வந்து நாங்கள் இதை முட்டை வேணும். இதுக்கு முட்டையும் வந்து அடித்து ரெடியாக வச்சிருக்கிறேன். பாருங்க, 2 முட்டை அடித்து ரெடியாக வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள வந்து ஒரு சொட்டு உப்பு போட்டுட்டு நான் இதை நல்லபடியாக அடிச்சு எடுக்க போகிறேன். அடிச்சு எடுத்து தான் இதுக்குள்ள துவைச்சி துவைச்சி கொஞ்சம் கோதுமை மாவும் எடுக்க போகிறோம் துவைக்க. மற்ற ரஸ்க்கு தூளும் வச்சிருக்கிறேன். இப்போ முதல்ல நாங்கள் முட்டையை அடிச்சு எடுப்போம். ஓகே, எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டுது. இது இருக்கட்டுக்கும் ஒரு பக்கமாக. இப்போ வந்து நாங்கள் எண்ணெயை கொதிக்க வைப்போம். இப்போ எண்ணெயை விட்டு கொள்ளுவோம், சூடாகட்டுக்கும். பாருங்கோ, இந்த ரஸ்க்கு தூள் நான் இந்த பேக்கெட் தான் எடுத்திருக்கிறேன். இதான் ரோல்களுக்கெல்லாம் இதைத்தான் மேலால் போட்டுக்கொள்கிறது. இப்போ வந்து நான் அளவாக எடுத்திருக்கிறேன், காணாட்டாக எடுத்துக்கொள்ளுவோம். அதோட வந்து கோதுமைமா பச்சைமா கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். அதை உருண்டையை வச்சு இப்போ இதுக்கு மேலால் இப்படி பாருங்க, உருண்டையை வந்து இப்படி இந்த மாவில் வச்சு இப்படி நாங்கள் செய்துட்டு தான் இப்போ முட்டைகளை போட்டுக்கொள்ள போகிறோம்.
இந்த முட்டைக்குள்ளே இப்போ போட்டு இதையும் நாங்கள் இப்படி கலந்து போட்டு இனிமேல் தான் நாங்கள் ரஸ்க்கு தூளுக்குள்ளே போட போகிறோம். ஓகே, பார்த்தீங்களா? இப்போ வந்து நாங்கள் இதை ரஸ்க்கு தூளை வடிவாக மேலால் போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு இது ரெடி. ஓகே, இப்போ வந்து எண்ணெய் கொதிக்கையில் எல்லாத்தையும் நாங்கள் இப்படி செய்து வச்சுட்டு பொரிச்செடுப்போம். இப்படி நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கோ, எனக்கு 15 கட்லெட் வந்திருக்குது. இதை மாதிரி நீங்களும் செய்து கொள்ளுங்க நான் சொன்ன மாதிரி. இப்போ வந்து எங்களுக்கு நான் வந்து உருண்டை ஆக்கிட்டேன் எல்லாத்தையும். உருண்டை ஆக்குற இல்லை, அந்த எல்லாத்தையும் துவைச்சு எடுத்துட்டேன். ரஸ்க்கு தூள் எல்லாத்தையும் இப்போ வந்து நாங்கள் பொரிக்கிறதுக்கு போட்டுக்கொள்வோம். ஒரே சாறு மூண்டை போட்டுக்கொள்ளுவோம். வச்சுட்டு அந்த மூண்டை பொரிஞ்சதுக்கு பிறகு மிச்சத்தை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்கோ, இது வந்து ரஸ்க் தானே, டக்குண்டு கருவேப்பாக்கு நீங்கள் ஒரு பதத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. எங்களுக்கு இந்த பதம் சரி, நான் எடுத்துக்கொள்கிறேன். ஒரு பிளேட்டில் பேப்பர் போட்டு வச்சிருக்கிறேன், வந்து எடுத்துக்கொள்ளுவோம். கருவேப்படக்கூடாது. பார்த்தீங்களா, எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. மற்றதுகளையும் போட்டுக்கொள்ளுவோம். உண்மையாக நல்லா வந்திருக்குது எனக்கு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செய்யுங்கோ. இதை வந்து நீங்கள் எல்லாத்துலேயுமே செய்யலாம். உருளைக்கிழங்கு தனியாக அவல் போட்டு எல்லாத்துலேயுமே செய்து கொள்ளலாம். இதில் வந்து நீங்கள் எல்லா மாதிரியும் செய்து கொள்ளலாம். அவல் மற்றது உருளைக்கிழங்கு எல்லாம் மசிச்சும் நீங்கள் இதை கட்லெட் செய்து கொள்ளலாம். அதை விட வேறு சிக்கன், மீன் வந்து இப்போ இது வந்து நான் டின் மீன் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து வேறு மீன்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் எப்படி எப்படி செய்யலாமோ இதே மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். அதுக்குள்ளே வந்து என்னத்தை நீங்கள் செய்தாலும் உருளைக்கிழங்கு போட்டால் தான் எங்களுக்கு அந்த உருண்டையை பிடிச்சி தரும். அதே மாதிரி நீங்களும் செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு எது எது சரி என்று படுதோ அதே மாதிரி செய்து கொள்ளுங்க. இப்போ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு பொரிச்சு போட்டு காட்டுறேன். ஓகே, எல்லாமே பொரிச்சு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா, நான் பொரிக்கிற கடையிலேயே அங்கால 2-3 எடுத்துக்கொண்டு ஓடிட்டினான். அப்போ இவ்வளவு தானே எனக்கு 15 வந்தது, இதில் 13 தான் கிடக்கு. அக்கள் 2 எடுத்துக்கொண்டே சாப்பிடினா. இப்போ வந்து இது சரியாக சுடுவது, கொஞ்சம் மாற உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். இப்போ வந்து பாருங்கோ, எல்லாம் வடிவாக சுட்டு எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் உண்டை உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். பாருங்கோ, பார்த்தீங்களா, நல்லா வந்திருக்குது. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். சுடுவது மக்களே, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து நீங்கள் சோஸோடையும் தொட்டு சாப்பிட இன்னும் ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் சோஸ் இந்த கடுக்க இல்லை, உண்மையாக நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. உண்மையாக நல்லா இருக்குது. ஓகே, நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ம் ம் பாய் சொல்லி போட்டு போங்க, பாய் சொல்லி போட்டு போங்க, பாய் சொல்லி போட்டு போங்க.
பாய்.
ஓகே, எல்லாம் வடிவாக சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.